எட்நூறு வருஷ பள்ளிவாசலுக்கே இவங்க வந்து இடையூறு செய்ய முடியும் அப்படிங்க போகும்போது இருநூறு வருஷ பள்ளிவாசல், முந்நூறு வருஷ பள்ளிவாசலுக்கு ஏன் வந்து இந்த சட்டத்தை எடுத்துட்டு வர முடியாது? மக்கள் விரோத திட்டங்களை, மக்கள் விரோத சட்டங்களை ஆட்சியாளர்கள் அமுல்படுத்தும் பொழுது மக்கள் எழுச்சி மட்டும்தான், மக்கள் போராட்டம் தான் தீர்வே தவிர உங்களை கொண்டு போய் என்ன செஞ்சாங்கன்னா நீதிமன்றத்தில் அடமானம் வைத்து விடாதீர்கள். நீதிமன்றத்தின் மூலமாக நாம் தீர்வை தேடுவது என்பது பாபர் பள்ளிக்கு நடந்த தீர்வை போலத்தான் கிடைக்கும் இந்திய தேசத்துல. ஜல்லிக்கட்டுடைய விஷயத்துல உங்க சட்டம் போட்டாங்க, நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றங்கள் வேடிக்கை பார்த்துச்சு. மக்கள் போராட்டம் தான் என்ன செஞ்சுச்சுன்னா எல்லா சட்டங்களையும் திருத்துனுச்சு. சிஏங்கிற சட்டம் வந்து அமல்படுத்தப்பட்டிருக்குதான், மறுக்கல. ஆனா அதை வந்து செயல்படுத்துறதுக்குன்னு சொல்லி என்பிஆர், நேஷனல் பாப்புலேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் வேணும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நேஷனல் பாப்புலேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து என்ன செய்யலைன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பே எடுக்க முடியல. அந்த தொடர் போராட்டம் தான் டிசம்பர் மாதத்திலிருந்து எடுக்கக்கூடிய தொடர் போராட்டம் மார்ச் மாதம் வரைக்கும் தொடர்ந்து போடுச்சு. மிகப்பெரிய அளவிலான சாயின் பாக்கு, மிகப்பெரிய அளவிலான தொடர் போராட்டங்கள், நம்ம அதை சாதாரணமா சொல்ல முடியாது. அந்த வெற்றினாலதான் இன்னைக்கும் ஒன்றிய பாஜக அரசு என்பிஆரை அமல்படுத்த முடியாம திணறுகின்றார், திணறாங்க. பள்ளிவாசல் எல்லாம் அழிச்சிட்டு, தர்காக்கள்லாம் இடிச்சு உடைச்சிட்டு, ஈத்கா மைதானங்கள்லாம் அவங்க அரச ஆட்சியாளர்கள் அபகரிச்சுட்டு, இங்க முஸ்லீம்களுடைய நிலை என்ன? ஏற்கனவே நீதிபதிகளை கொண்டு பாபர் பள்ளிவாசல் இடத்தை அபகரித்ததை போல மாவட்ட ஆட்சியர்களை கொண்டு வக்பு சொத்துக்களை அபகரிப்பதற்கு ஆர் எஸ் எஸ் திட்டமிட்டு இருக்கின்றது. அதை பிஜேபி சட்டமாக தன்னுடைய செயல் வடிவமாக கொண்டு வருவதற்கு எத்தனிக்கின்றது. வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி சென்னையில மண்ணடியில தம்புச்செட்டி தெருவில வக்பு உரிமை மீட்பு மாநாட்டை நடத்துவதற்கு எஸ்டிபி கட்சி திட்டமிட்டு இருக்கின்றது.
Q seven நேயர்களே இந்த நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்று நாம் சந்திக்க இருப்பது எஸ்டிபி கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு அபூபக்கர் சித்திக் அவர்கள். சென்னையில் எஸ்டிபி கட்சியின் சார்பாக பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி வக்பு உரிமை மீட்பு மாநாடு நடக்க இருக்கு. இந்த மாநாட்டிற்கான தேவை என்ன, இந்த புதிய வக்பு திருத்த சட்டத்தை ஏன் எதிர்க்கிறார்கள் அப்படிங்கிற சம்பந்தமா நாம் வந்து அவர்கிட்ட பேசலாம். இப்போ இந்த மாநாட்டினுடைய கோரிக்கைகள் என்ன, ஒரு ஷார்ட்டா சொல்லுங்க.
வக்பு சட்டத்தை வந்து என்ன செய்யறாங்கன்னா திருத்தம்ங்கிற பேர்ல வர போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் எட்டாம் தேதி என்ன செய்யறாங்கன்னா ஒரு மசோதா வந்து தாக்கல் செய்கிறாங்க. மத்திய மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய கிரண் ரிஜிஜு வந்து நாடாளுமன்ற அவைகளில் வந்து தாக்கல் செய்கிறாங்க. தாக்கல் செய்கிற மாதத்தில் கொஞ்சம் எதிர்கட்சிகள்லாம் ஒரு கொந்தளிப்பு நிலை வருது. உடனே என்ன செய்கிறாங்கன்னா ஜேபிசிங்கிற அடிப்படையில் நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு வந்து ஒத்தி போடுறாங்க, அவங்கள்ட்ட வந்து ஒப்படைக்கிறாங்க. அது கடந்த பதிமூன்றாம் தேதி அதனுடைய எல்லா கூட்டங்களையும் நிறைவு செஞ்சு நாடாளுமன்றத்தில் மக்களவையில் என்ன செய்கிறாங்க, மக்களவையில் மாநிலங்களவையில் அதையும் சப்மிட் பண்ணுறாங்க. அது வந்து அதில் இவங்களுடைய எதிர்கட்சி கொடுத்துருக்கக்கூடிய அல்லது கூட்டுக்குழுவில் கொடுத்துருக்கக்கூடிய எதிர்கட்சி உறுப்பினர் கொடுத்துருக்கக்கூடிய எந்த விதமான கோரிக்கைகளையும் பரிசீலிக்காம அந்த நாற்பத்தி நாலு திருத்தங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்துல வந்து வக்பு சட்டத்துல வந்து நாற்பத்தி நாலு திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறதுல இன்னும் கூடுதலாக பதினாலு திருத்தங்களை என்ன செஞ்சிருக்காங்கன்னா இவங்க வந்து ஜேபிசி என்ன செஞ்சிருக்காங்கன்னா கூடுதலா வந்து அதை வந்து இணைச்சிருக்கிறாங்க. அப்ப அது மொத்தமாகவே வக்பு சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய, வக்பு சொத்துக்களை இல்லாமலாக்கக்கூடிய மிக ஒரு ஆபத்தான சட்டம். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசல்களும், இங்க இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது இந்தியாவுல தனி நபர்களுக்கு என்று ஒரு பள்ளிவாசல் கூட கிடையாது. எல்லா பள்ளிவாசல்களும் வக்பு செய்யப்பட்ட பள்ளிவாசல்கள். ரொம்ப கவனிக்கணும். ஏன் அந்த அந்த சட்டம் எவ்வளவு ஆபத்தானது. அதாவது ரொம்ப சாதாரணமா இருந்து கடந்து போறாங்க, அது மாதிரி கடந்து போகக்கூடிய காரியமே இல்லை. அதாவது நீங்க ஐம்பது வருஷம் இருந்தாலும் சரி, நூறு வருஷம் இருந்தாலும் சரி, இரநூறு வருஷம் இருந்தாலும் சரி, எல்லா பள்ளிவாசல்களும் வக்பு செய்யப்பட்ட பள்ளிவாசல்கள். அப்போ வக்பு செய்யப்பட்ட பள்ளிவாசல்கள்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த பள்ளிவாசல்களுக்கும், ஏன்னா நானூறு வருஷ பள்ளிவாசல் தான் வந்து கியானோபி பள்ளிவாசல், எட்நூறு வருஷ பள்ளிவாசல் வந்து சாம்பல்ல இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம் சாம்பல்ல இருந்த ஷாஹே ஜமா பள்ளிவாசல். எட்நூறு வருஷ பள்ளிவாசலுக்கே இவங்க வந்து இடையூறு செ இடையூறு செய்ய முடியும் அப்படிங்க போகும்போது இரநூறு வருஷ பள்ளிவாசல், முந்நூறு வருஷ பள்ளிவாசலுக்கு ஏன் வந்து இந்த சட்டத்தை எடுத்துட்டு வர முடியாது? அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பள்ளிவாசல்களுக்கும் தர்காக்களுக்கும் ஒட்டுமொத்த ஈதுகா மைதானங்களுக்கும் வக்பு நிலங்களுக்கும் எதிரானது இந்த சட்டம்.
இப்போ
அதனாலதான் இந்த சட்டத்தை முழுசா நம்ம எதிர்க்கிறோம்.
வழக்கமாக சட்ட திருத்தம் அப்படிங்கிறது காலங்காலமாக நடைமுறையில் இருந்துட்டு வர விஷயம்தான். இப்பவும் சட்ட திருத்தம் தான் செய்கிறாங்க. அதை வந்து ஏன் எதிர்க்கிறீங்க?
சட்ட திருத்தம்ங்கிறது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறையை இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்ற மாதிரி இருக்கணும், இன்னும் பலப்படுத்துற மாதிரி, இன்னும் பாதுகாக்கக்கூடியது மாதிரி இருக்கிறது பேர் சட்ட திருத்தம். அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனா பிஜேபி கொண்டு வரக்கூடிய அத்தனை சட்ட திருத்தங்களும் மக்கள் விரோத திட்டங்களா தான் இருக்கு. அங்கதான் நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதுல வந்து மூன்று வேளாண் சட்டங்களையும் திருத்தினாங்க தான், வேளாண் சட்டங்களை திருத்தினாங்க தான். ஆனால் ஒட்டுமொத்த விவசாயிகளும் ரொம்ப உஷாரா இருந்துட்டாங்க. அதுல நம்ம ரொம்ப அவங்கள வந்து விவசாயிகள் வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். அவங்களுடைய தொடர் போராட்டம் மிகப்பெரிய ஒரு தொடர் போராட்டம். அதாவது டெல்லியில் அன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் சொல்ல போகும்போது மூணு டிகிரி செல்சியஸ், ரெண்டு டிகிரி செல்சியஸ்ங்கிறாங்க. அதாவது அங்கே இருக்கிறதுக்கே முடியாது. இருந்தாலும் போராட்டத்தை முன்னெடுத்து போனாங்க. ஒரு எழுநூத்தி ஐம்பது நபர்கள் வந்து இறந்து போனாங்க அந்த போராட்ட காலத்துல. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விவசாயிகள் ஒன்று கூடி ஒரு வருடம் அந்த போராட்டத்தை முன்னெடுத்து போனாங்க. அப்போ அப்படி இவங்க கொண்டு வர்றதெல்லாம் சட்ட திருத்தம் ச நன்மையானதுன்னா அவங்க என்ன செஞ்சிருக்கணும்? அமைதியா இருந்திருக்கணும்ல. இல்லை அப்படி சொல்லி இந்த தொடர் போராட்டத்துடைய விளைவு பின்ன வாங்க வச்சுச்சு. பிஜேபி வந்து அதன் சட்டத்தெல்லாம் என்ன செஞ்சாங்க, மூன்று வேளாண் சட்டங்களுமே திரும்ப வாங்கினாங்க. அப்ப இது என்ன தெரியுதுன்னா, பிஜேபி கொண்டு வர சட்ட திருத்தம்ங்கிறது மக்கள் விரோத திட்டம் தானே தவிர அவங்க மக்கள் நலன் சார்ந்த திட்டத்தை கொண்டு வரல, சட்டத்தை கொண்டு வரல, சட்ட திருத்தத்தை கொண்டு வரல.
இப்போ இந்த சட்ட திருத்தத்தில் என்னென்ன பிரிவுகளை நீங்கள் எதிர்க்கிறீங்க?
அதாவது இந்த சட்ட திருத்தத்துல என்னென்ன பிரிவுங்கிறத விட மொத்தமாகவே இந்த சட்டத்துல வந்து நம்ம எல்லாத்தையுமே எதிர்க்க வேண்டியதான் இருக்கு. ஏன்னா நம்ம அதுல வந்து இரண்டு பெண்கள் வர்றாங்கல்ல, பெண்கள்லாம் இருக்கிறாங்களா, ஏற்கனவே இப்ப இருக்கக்கூடிய வக்பு வாரியத்திலேயே, குறிப்பா தமிழ்நாடுடைய வக்பு வாரியத்துல இரண்டு பெண் பிரதிநிதிகள் இருக்கிறாங்க இப்ப இருக்கக்கூடிய வக்பு வாரியத்திலேயே. அதெல்லாம் இவங்க கொண்டு வர்றதுனாலதான் முஸ்லீம்களுடைய பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்க, இல்ல மற்றவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்க, அப்படிலாம் கிடையாது. அதனால இது ஒண்ணு ஏத்துக்கலாமா, இது ஒண்ணு ஏத்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கறது வந்து அது சரியில்லாத முறை இல்லாதது. ஏன்னா பிஜேபி கொண்டு வர்றதுல உதாரணத்துக்கு இப்ப இருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை பார்க்கும்போது ஒன்று ரெண்டு நல்ல நல்லது மாதிரி தெரியும். ஆனால் நூறு நூறு இதுல வந்து தொண்ணூறு சதவீதமானது வீணா போனது, மக்களுக்கு எதிரானது, மக்களை பாதிக்கக்கூடியதுங்க. பத்து சதவீதத்தை எப்படி ஏற்றுக்க முடியும்? இல்லை ரெண்டு சதவீதத்தை எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்போ மொத்தமாகவே புறம் தள்ள வேண்டியது தானே தவிர ஒன்று சரி ரெண்டு சரிங்கிறதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இப்போ வந்து இந்த மாதிரி சட்டங்கள் கொண்டு வரும்போது அதை நம்ம நீதிமன்றத்தின் வாயிலாக போய் நம்ம அதற்கு தீர்வு காணலாம்ல, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குங்கல்ல? போராட்டம் தான் நம்ம நடத்தணுமா?
ம் இதுக்கு வந்து எங்களுடைய பேராசிரியர் ஜெயராமன் அவர்களை வந்து நான் முன்மாதிரியாக சொல்ல விரும்புகிறேன். மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்புடைய தலைவராக இருக்கக்கூடிய பேராசிரியர் ஜெயராமன் அவர்கள் எங்களுக்கு அப்படி ஒரு போதனை சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது மக்கள் விரோத திட்டங்களை, மக்கள் விரோத சட்டங்களை அரச ஆட்சியாளர்கள் அமுல்படுத்தும் பொழுது மக்கள் எழுச்சி மட்டும்தான், மக்கள் போராட்டம் தான் தீர்வே தவிர உங்களை கொண்டு போய் என்ன செஞ்சிடாங்கன்னா நீதிமன்றத்தில் அடமானம் வைத்து விடாதீர்கள் என்று ரொம்ப அழகா சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால ஏன்னா சார் வந்து அதுல வந்து ஜெயராமன் சார் வந்து அதுல வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கதிராமங்கலம் கதிராமங்கலம் இன்னும் ஜெயராமன் சாருடைய போராட்டங்களுடைய எதிர்த்துனா அவங்க நிறைய தடவை ஜெயிலுக்கு போயிருக்காங்க. அவங்களுடைய மனைவி வந்து சிறைச்சாலைக்கு போயிருக்கிறாங்க, நிறைய வழக்குகளை எதிர்கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த அவங்களும் அவர்களுடைய தோழர்களும் செய்திருக்கக்கூடிய, அவர்களோடு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் செய்திருக்கக்கூடிய அந்த புரட்சி, அந்த மக்கள் எழுச்சி, அந்த தியாகம், அந்த அர்ப்பணிப்பு இன்னைக்கு எங்க டெல்டா வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு அறிவிக்க வச்சிச்சு. இது சாதாரண வெற்றி கிடையாது. காலாகாலத்திற்கும் அந்த மண்ணிலேருந்து என்ன செய்ய முடியாதுன்னா மீத்தேனையோ ஹைட்ரோ கார்பனையோ எடுக்க முடியாது. அப்போ அது போல இருக்கக்கூடிய சிந்தனாவாதிகளுடைய புரட்சி தான், எழுச்சி தான், மக்கள் எழுச்சி தான் என்ன செஞ்சுட்டுனா ஒரு பெருங்கொண்ட, அதாவது தஞ்சை டெல்டாவை பொறுத்த வரைக்கும் நெற்களஞ்சியம்னு சொல்லுவாங்க, தமிழ்நாட்டுடைய நெற்களஞ்சியம். அப்ப அந்த நெற்களஞ்சியத்தை பாதுகாத்தது மக்கள் எழுச்சி தானே தவிர இல்லை. அதே போலதான் இன்றைக்கும் வேளாண் சட்டத்தை எதிர்த்ததுமே வந்து ஒரு பெரிய தியாகத்தை கொடுத்து தான் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய வேளாண் நிலங்களையும் பாதுகாத்தாங்க, விவசாயிகளையும் பாதுகாத்தாங்க. அதே போலதான் இதுவும் வந்து நீதிமன்றத்தின் மூலமாக நாம் தீர்வை தேடுவது என்பது பாபர் பள்ளிக்கு நடந்த தீர்வை போலத்தான் கிடைக்கும் இந்திய தேசத்துல. அதனால் நீதிமன்றங்கள் தீர்ப்பு எழுதி கொண்டிருக்கிறாரே தவிர நீதிக்கான மன்றங்களிலிருந்து நழுவி விட்டார்கள்.
அதனால இவங்களை வந்து சார்ந்திருக்க முடியாது.
அடுத்து நாடாளுமன்றம் இருக்குது. இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜேபிசிலாம் அமைச்சு அது ஒரு ஜனநாயக ரீதியில தான் இப்போ இந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ எதிர்கட்சிகள் தங்களுடைய பணிகளை கரெக்டாக செஞ்சிருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்க முடியுதா?
எதிர்கட்சியும் இதுல வந்து மக்களை ஏமாற்றுறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த சட்ட விஷயத்துல வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா திமுகவுடைய ராசா ஆ ராசா அவங்க சொல்ல போகும்போது நாம கொடுத்தோம், நம்ம பார்த்தோம், நம்ம பேசணும், நம்ம என்ன செய்யறோம்னா வந்து அவங்க இது மாதிரி நம்ம வந்து நீதிமன்றத்துக்கு போகிறோம், நீதிமன்றத்துக்கு போனால் தீர்வு கிடைச்சிருமா? ஏற்கனவே ஒத்த கையெழுத்துல நாங்கள் வந்து நீட்டு தேர்வு என்ன செய்யறோம்னா ரத்து செஞ்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆட்சியை வந்து பிடிச்சதாக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒத்த கையெழுத்துல ஐம்பது லட்சம் கையெழுத்தும் வாங்கிட்டாங்க, தீர்வு கிடைக்கல. நீதிமன்றம் போயிட்டாங்க, தீர்வு கிடைக்கல. அப்போ இது வந்து தீர்வு கிடைக்க கிடைக்காத இடத்திற்கு மக்களை ஏமாற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ஜாலமே தவிர நீதிமன்றங்கிறது இதுக்கெல்லாம் நீதிமன்றம் என்ன செய்யாதுன்னா அது வந்து நாடாளுமன்றத்துல அந்த கொள்கை தீர்மானமா அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க, நாடாளுமன்ற தீர்மானங்கள் அப்படி ஒற்றை வரியில் கடந்து போவாங்க. அதனால இது வந்து மக்கள் எழுச்சி மட்டும்தான், மக்கள் எழுச்சியும் மக்கள் அறவழி போராட்டங்கள் மட்டும்தான் தீர்வே தவிர நீதிமன்றங்கள் இதுக்கு வந்து தீர்வே ஆகாது. இன்னொரு விஷயத்தையும் நீங்க கேட்டதான் சொல்றேன், நாடாளுமன்றத்துடைய தீர்மானமாக்கும் காலை வந்து பாதுகாக்கப்பட்டது. ஜல்லிக்கட்டுல காலை பயன்படுத்தக்கூடாது, நம்ம புரிஞ்சு கொள்ளணும். மக்கள் வந்து நீதிமன்றங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, இன்னைக்கு இருக்கக்கூடிய கையாளாகாத நிலையை நேரடியாக சொல்லணும் தான், உண்மையை சொல்லணும்னா அப்படிதான் சொல்லணும். அப்போ நீதிமன்றத்தோட நிலைப்பாடு என்ன ஜல்லிக்கட்டுடைய விஷயத்துல? அப்போ இவங்க சட்டம் போட்டாங்க, நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றங்கள் வேடிக்கை பார்த்துச்சு. மக்கள் போராட்டம் தான் என்ன செஞ்சுச்சுன்னா எல்லா சட்டங்களையும் திருத்துனுச்சு. அப்போ மக்கள் போராட்டம் தான் தீர்வு, அறவழி போராட்டங்கள் தான் தீர்வே தவிர நீதிமன்றங்கள் தீர்வாகாது.
ஏற்கனவே சிஏஏ சட்டம் வந்த போதும் பெரிய அளவில் இந்தியா ஃபுல்லாக போராட்டங்கள் நடந்தது, ஷாஹீன்பாக் போராட்டங்கள். ஆனாலும் அந்த சட்டம் இன்னும் அமலில் தான் இருக்குது.
சிஏஏ சட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிஏங்கிற சட்டம் வந்து அமல்படுத்தப்பட்டிருக்குதான், மறுக்கலை. ஆனா அதை வந்து செயல்படுத்துறதுக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு வந்து வேணும் அவங்களுக்கு, இன்னொரு வந்து ஒரு ரிப்போர்ட்டிங் வேணும். அதாவது நே என்பிஆர் நேஷனல் பாப்புலேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் வேணும். தமிழ்நாடு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நேஷனல் பாப்புலேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து என்ன செய்யலைன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பே எடுக்க முடியலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்திருக்கணும். ரெண்டாயிரத்தி பதினொன்று எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பும் அதுல வந்து என்பிஆரை அமல்படுத்துவதற்காக சில சில சரத்துக்களை சேர்க்கிறதுக்கு முயற்சி எடுத்தாங்க. அதனால வந்து சின்ன சின்ன எதிர்ப்பு இருக்கிறதுனால வந்து அந்த என்பிஆர்லாம் கிடப்புல போடப்பட்டிருக்கு. அதனால சிஏஏ என்ன செய்ய முடியலைன்னா செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடியல. அதனால தான் இந்த சிஏஏ போன்ற இருக்கக்கூடியது வந்து இதுவரைக்கும் நடந்திருக்கக்கூடிய, அதாவது சரியா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபதுல மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் கொரோனாவுடைய முதல் வந்து அந்த தடைக்காலம் வந்து ஆரம்பிக்குது.
அலை முதல் அலை.
இருபத்தி அஞ்சுலேருந்து மார்ச் இருபத்தஞ்சுலேருந்து அந்த தடைக்காலம் என்ன செய்யணும் நீட்டிச்சு போகுது. மொத்தமாக இருக்கக்கூடிய அந்த அதனுடைய கொரோனா காலத்து கொரோனாவுடைய நுண்கிருமி நுண்ணோயுடைய இதனுடைய விளைவுகள். அப்போ அதனால இந்த போராட்டம் வந்து நிறுத்தப்பட்ட மாதிரி தெரிஞ்சுச்சு. ஆனா அந்த தொடர் போராட்டம் தான் மா டிசம்பர் மாதத்திலிருந்து எடுக்கக்கூடிய தொடர் போராட்டம் மார்ச் மாதம் வரைக்கும் தொடர்ந்து போணுச்சு. மிகப்பெரிய அளவிலான ஷாஹீன் பாக்கு, மிகப்பெரிய அளவிலான தொடர் போராட்டங்கள். அது என்ன செஞ்சுச்சுன்னா மிகப்பெரிய வெற்றி தான். நம்ம அதை சாதாரணமாக சொல்ல முடியாது. அந்த வெற்றினால தான் இன்னைக்கும் ஒன்றிய பாஜக அரசு என்ன செய்ய முடியலைன்னா என்பிஆரை அமல்படுத்த முடியாமல் திணறுகின்றார்கள், திணறாங்க. அப்போ அதே போல தொடர் போராட்டத்தை பண்ணணும்னா நிச்சயமா இந்த சட்டத்தை என்ன செய்ய முடியும், பின்வாங்க வைக்க முடியும்.
இப்போ எல்லாருக்கும் எழக்கூடிய கேள்வி என்னன்னா, நீங்கள் கூட சமூக வலைதளங்களில் பார்த்துருப்பீங்க, ஒரே போராட்டம் இப்படி மாநாடுலாம் நடத்துறீங்க, தொடர்ந்து வழக்குகளாக வாங்கிட்டு இருக்கிறீங்க, இதனால என்ன சொல்யூஷன் அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அதுக்கு என்ன சொல்றீங்க?
அது தமிழ்நாடே அதுக்கு பெரிய சொல்யூஷன் தானே, தமிழ்நாடு பெரிய தீர்வு தானே. அதாவது அரசமைப்பு சட்டத்துல அரசியலமைப்பு சட்டத்துல தமிழ்நாட்டில் வந்து முதன் முதலாக வந்து நம்மளுடைய இடஒதுக்கீடெல்லாம் மறுக்கப்பட்டுச்சு. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வந்து மறுக்கப்பட்டுச்சு. அப்ப இடஒதுக்கீடு மறுக்கப்பட்ட உடனே தந்தை பெரியார் அவர்களுடைய தலைமையில ஒரு எட்டு மாதங்களுக்கு மேலாக போராட்டத்தை நடத்துறாங்க. அப்ப சட்ட திருத்தம் சட்ட திருத்தம் நீங்க நாங்கள் முன்னாடியே கேட்டதுக்காக அதுவும் சேர்ந்த மாதிரி இருக்கு. அரசமைப்பு சட்டத்துல சட்ட திருத்தம் கொண்டு வர்றாங்க. முதல் சட்ட திருத்தம் எதற்கென்று பார்க்கும் பொழுது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக இடஒதுக்கீடு அமல்படுத்தணும்னு சொல்லிட்டு தந்தை பெரியாரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளுடைய தொடர் போராட்டத்தினுடைய விளைவுகள் தான். அதனால போராட்டங்கிறது வந்து வழக்குகள் இருக்கத்தான் செய்யும், சிறைகள் இருக்கத்தான் செய்யும், சித்திரவதை கூடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை அதெல்லாம் பார்த்துட்டோம்னா நம்மளுடைய முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய தியாகங்களுக்கு இது சாதாரண விஷயம். ஏன்னா அவங்க உயிரை கொடுத்துருக்குறாங்க, ரத்தம் சிந்திருக்கிறாங்க, சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க. அது தான் நமக்கு சுதந்திரமா இன்னைக்கு மூச்சு காத்த விடுறோம். அப்போ அதெல்லாம் பார்க்க போகும்போது இந்த சின்ன சின்ன வழக்குகள்லாம் நம்ம என்ன செய்ய முடியாதுன்னா வரக்கூடிய தலைமுறையை பாதுகாக்கணும், வரக்கூடிய தலைமுறையை அனாதைகளை ஆக்கிவிடக்கூடாது, வரக்கூடிய தலைமுறையை சுதந்திர காற்றை சுவாசிக்கணும்னா இந்த போராட்ட களத்தில் நின்று தான் ஆகணும். இந்த சிறை கூடங்கள் அல்லது வழக்குகளை பற்றி நாம் சிறிதளவு கூட என்ன செய்யக்கூடாதுன்னா அதில் வந்து யோசிச்சிடக்கூடக்கூடாது.
இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வேளாண் சட்டங்களை எதிர்த்து நடைபெற்ற போராட்டங்கள் அது மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை பெற்றது. இப்போ இந்த வக்பு சொத்துக்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அது சச்சார் கமிட்டி அறிக்கையில் அவர் சொல்லியிருந்தாரு, இஸ்லாமியர்ல முன்னேற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வக்பு சொத்துக்களை முறையாக பராமரிக்கணும் அப்படின்னு. அதே போல் வந்து வட இந்தியாவில் முஸ்லாமியர்கள் எவ்வளவு பின்தங்கிய நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ மொத்தமாக எல்லா ஏற்கனவே சொத்துக்கள் இருந்தது, அது வந்து முறையாக பராமரிக்கப்படலை, அது இஸ்லாமியர்களுக்கு பயன்படலை அப்படிங்கிறது தான் பொதுவான ஒரு பார்வையாக இருக்குது. இப்போ அந்த சொத்துக்களும் இல்லை அப்படின்னா என்ன ஒரு நிலை ஏற்படும்? இதை வந்து இஸ்லாமியர்களும் அதே போல் மதச்சார்பற்ற சக்திகளும் இதை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கடந்து போகிற மாதிரி தான் தெரியுது. கேட்டால் வந்து வழக்குகள் வரும், இந்த மாதிரியான காரணங்கள்லாம் சொல்லப்படுது.
இதற்கான உங்களுடைய பதில் என்ன?
இதுல ரொம்ப முக்கியமா கருத வேண்டியது என்னன்னா, இந்த வழக்கு வரும், அல்ல சிறை கூடத்துக்கு தள்ளப்பட்டுருவோம், அதனால நம்ம போராட்ட களத்துக்கே போக வேணாம் அப்படின்னு யாராவது நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அதை விட பெரிய முட்டாள்தனம் வேற எதுவும் கிடையாது. ஏன் சொல்றேன்னா, பள்ளிவாசல் எல்லாம் அழிச்சிட்டு, தர்காக்கள்லாம் இடிச்சு உடைச்சிட்டு, அதே போல வந்து ஈத்கா மைதானங்கள்லாம் அவங்க அரச ஆட்சியாளர்கள் அபகரிச்சுட்டு, இங்க முஸ்லீம்களுடைய நிலை என்ன? அப்ப நம்ம நினைக்கிற மாதிரியே கிடையாது. அதாவது ஒரு சமூகத்தினுடைய இருப்பின் அடையாளம் வந்து அங்க இருக்கக்கூடிய இந்த தர்காக்கள், அதாவது முஸ்லீம் சமூகத்துடைய இருப்பின் அடையாளங்கிறது வந்து தர்காக்கள், பள்ளிவாசல்கள், ஈத்கா மைதானங்கள், மதரசாக்கள் தான். அப்ப மதரசாக்கள்லாம் இடிச்சிட்டாங்க, இல்ல பள்ளிவாசல்லாம் இடிச்சிட்டாங்க, இருக்கக்கூடிய ஈத்கா மைதானங்கள்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா மொத்தமாகவே முஸ்லீம் சமூகத்தை அழிக்கிறது எளிது. அதனாலதான் செய்யறாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி ஏதோ சின்ன ஒரு வக்பு சட்டம் போட்டிருக்காங்க, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் நிலத்தை கைப்பற்ற பார்க்கலாம், கிடையாது. ஏன்னா இது ரொம்ப தெல்ல தெளிவானது. இதற்கு முன்னால் பாபர் பள்ளி இடிச்ச பிறகு பாபர் பள்ளியை இடிச்சிட்டோம், காசி மதுரை பாக்கி இருக்கு, இன்னும் மூவாயிரம் பள்ளிவாசல் எங்களுடைய இலக்கு என்று அன்னைக்கே ஆர் எஸ் எஸ் சொன்னது. ஆர் எஸ் எஸ் உடைய தோழர்கள், ஆர் எஸ் எஸ் உடைய சங்க பரிவார கூட்டங்கள் சொன்ன வார்த்தைகள் வந்து இந்த மூவாயிரம் பள்ளிவாசல் இடிக்கிறதுக்கு இங்க இருக்கக்கூடிய கோர்ட்டுக்கெல்லாம் போய்கிட்டு இருந்தா அவங்களுக்கு காலம் தாமதம் ஆகுது. வேற ஒண்ணும் இல்லை. இந்த சட்டத்துல ஏன் இவ்வளவு அவசரமா கொண்டு வர்றாங்க அப்படின்னா, அந்த மூவாயிரம் பள்ளிவாசல் இடிக்கணும் அவங்களோட இலக்கு இருக்கு. அந்த மூவாயிரம் பள்ளிவாசல் இடிக்கிறதுக்கு எல்லா நீதிமன்றத்துக்கு போனோம்னா அவன் நாள் கணக்கா, மாத கணக்கா, வருட கணக்கா தள்ளி விடுவான். இல்ல இது மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துட்டு இம்மிடியட்டா என்ன செஞ்சிருவோம், எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் அங்கெல்லாம் பள்ளிவாசல் இடிச்சுட்டு போவோம். அப்ப அதுக்கு தான் அந்த சட்டத்தை கொண்டு வர்றான். ஏற்கனவே ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் மோகன் பகவத் அவங்க ஒரு வார்த்தை சொல்லி காமிச்சிருக்காரு. அதாவது பாபர் பள்ளிவாசலுடைய பிரச்சனை உச்சகட்டத்துல இருக்கும் பொழுது இந்த பாபர் பள்ளிவாசல் நில சம்பந்தமா நீதிமன்றத்துல பாத்துக்கலாம் அப்படிங்கிறார். அப்ப நீதிமன்றத்துல பாத்துக்கலாம்னா ஒட்டுமொத்த மக்களும் நீதிமன்றம் தானே, உச்ச நீதிமன்றம் தானே, மிக சரியா தான் சொல்லிடுவாங்க அப்படின்னா தீர்ப்பு வந்த பிறகுதான் தெரிஞ்சிச்சு இவர்கள் நீதிமன்றத்தில் பார்த்து கொள்ளலாங்கிறது இவர்களுடைய ஆட்கள் உள்ளே இணைத்து விட்டார்கள். அப்ப நீதி இப்படிதான் இருக்கும், தீர்ப்பு இப்படிதான், நீதி இல்லை அந்த தீர்ப்பு இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற இடம் ஏற்கனவே மோகன் பகவத்திற்கு தெரிகின்றது. இன்னும் சொல்லணும்னா அந்த தீர்ப்புடைய வடிவங்களை பார்க்கும் பொழுது அது நாக்பூரில் எழுதப்பட்ட, அதாவது பாபர் பள்ளிவாசல் இடம் யாருக்கு சொந்தங்கிறது நாக்பூரில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய வாசகங்களை வார்த்தை வார்த்தையாக தான் நினைச்சாங்கன்னா நீதிபதி, உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் சொன்னதை பார்க்க முடியுது. அப்போ ஏற்கனவே நீதிபதிகளை கொண்டு பாபர் பள்ளிவாசல் இடத்தை அபகரித்ததை போல மாவட்ட ஆட்சியர்களை கொண்டு வக்பு சொத்துக்களை அபகரிப்பதற்கு ஆர் எஸ் எஸ் திட்டமிட்டு இருக்கின்றது. அதை பிஜேபி சட்டமாக தன்னுடைய செயல் வடிவமாக கொண்டு வருவதற்கு எத்தனிக்கின்றது. அப்போ நாம நினைக்கிற மாதிரி இது ஏதோ சாதாரண விஷயமாக கடந்து போகக்கூடிய காரியம் இல்லை. எத்தனை வழக்கு போட்டாலும் சரிதான். எப்படி நான் மறுபடியும் சொல்ல வேண்டியிருக்குன்னா, எப்படி ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை வருட கணக்குல போராட்டத்தை முன்னெடுத்தாங்களோ விவசாய தோழர்கள், அதே போலத்தான் நீ வழக்கு போடு, இல்ல ஜெயில் அள்ளி போடு, இல்ல வந்து நீ சுட்டு கொல்லு, என்ன செய்யணும், இந்த இந்த சட்டத்தை நாங்க என்ன செய்ய மாட்டோம், அனுமதிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அறவழி போராட்டத்தின் மூலமாக ஒரு தொடர் போராட்டம், அவ்வளவுதான்.
இறந்து போவோம், மறுக்கல. நிறைய பேர் செத்து போகலாம், நிறைய பேர் என்ன நோய்வாய்ப்பட்டு போகலாம், நிறைய பேருக்கு வழக்கு வாங்கலாம், நிறைய பேர் ஜெயிலில் போகலாம். ஆனா வர்ற சமூகம் காரி துப்பிட்டு போயிடும். இதை தடுக்காம திராணி இல்லாம தெம்பு இல்லாம என்ன செஞ்சிட்டான், ஒரு கோழையாக வாழ்ந்துட்டு போயிட்டான் எனக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் அப்படின்னு சொல்லி துப்பிட்டு போயிடும். அதுக்காக நாம வந்து அவன் துப்புறான் துப்பல வாழ்ந்துறான் வாழ்ந்தல வாழ்த்துறாங்க. நாம இந்த சமூகத்திற்கு வாழ்ந்ததற்கான ஒரு அடையாளம். அநீதி நடக்குதுன்னு தெரியுது, அக்கிரமம் நடக்குதுன்னு தெரியுது, அநியாயத்துல உள்ளாக்கப்படுறோன்னு தெரியுது. அதை வேடிக்கை பார்த்தோம்னா நம்மளை விட கேவலமானவர்கள் யாரும் கிடையாது. இந்த உலகத்துல வாழ்றதுன்னு சில அர்த்தம் இருக்கணுங்க. உலகத்துல வாழணுங்கிறதுக்கு சில அர்த்தம் இருக்கணும். சுயமரியாதையோட கண்ணியமா தலை நிமிர்ந்து வாழ்ந்துட்டு போகணும். எனக்கு பின்னாடி வர்றவங்களும் தலை நிமிர்ந்து வாழணும். நம்மளுடைய நாம அடிக்கடி சுட்டி காமிக்கிறது இதுதான். நமக்கு முன்னோர்கள் ஏன் அவ்வளவு கஷ்டப்படணும்? அவங்க கொஞ்சம் கையை கட்டிக்கிட்டு நாமளும் சந்தோஷமா வாழ்ந்துருவோமே, ஆங்கிலேயனை எதுக்க வேணாம், பிரச்சனை இல்லை அப்படின்னு அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா நாம இன்னும் சுதந்திரத்துக்காக போராடிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கும். அவங்கெல்லாம் தன்னை முழுமையை அர்ப்பணிச்சாங்க. தன்னுடைய காசு பணத்தை எடுத்து கொடுத்தாங்க, களத்துல போராடினாங்க, துப்பாக்கி குண்டுகளால சூழப்பட்டு இறந்தாங்க, சிறை சிறை வழக்கு விழுந்துச்சு, ஜெயிலுக்கு போய் வந்து என்ன செஞ்சாங்க, செக்கிழுத்த செம்மல் அப்படி இழுத்தாரு இப்படி இழுத்தாரு, அவ்வளவு கஷ்டப்பட்டாரெல்லாம் வரலாறு படிக்கிறப்ப இன்னைக்கு வந்து நினைவுபடுத்தணும்னா பார்க்கல. செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரம் நான் பார்க்கல, ஆனா இன்னைக்கு நான் பேசுறேன். ஏன் பேசுறேன்? கர்ம வீரர் காமராஜரை பார்க்கல, ஆனா நான் இன்னைக்கு பேசுறேன். அண்ணல் காந்தியடிகளை நான் பார்க்கல, நான் இன்னைக்கு பேசுறேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தியாகம் அவர்களை பேச வைத்திருக்கின்றது. அவர்கள் செய்திருக்கக்கூடிய தியாகம் இன்னைக்கு நம்மளை வந்து பேச வச்சிருக்கின்றது. அதே போலதான் நிச்சயமாக உண்மையாகவும் ஆத்மார்த்தமாகவும் போராட்ட காலத்துல நிற்கும் பொழுது வரலாறு நம்மளை செய்யும், பதிவு செய்யும். அதனால இதை வந்து யோசிக்கிற காலமும் இல்லை, யோசிக்கிற களமும் இல்லை. மிக ஆழமாக திட்டமிட்ட அடிப்படையில் ஒரு தீர்மானத்தை எடுத்து ஒரு நீண்ட நெடிய அறவழி போராட்டத்திற்கு ஒட்டுமொத்த சமூகங்களும் முன்னெடுத்து என்ன செய்யணும்னா வந்தே தீரணும். இதுல வந்து யோசிக்கக்கூடிய காலம் இல்லை. ஏன்னா இருப்பவர்கள் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய, ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆஹ் பாரதிய ஜனதா கட்சி அவர்களுடைய திட்டமிடலே இந்த இந்திய தேசத்தை ஒரு பார்ப்பனிய ராஷ்டிராவாக, இந்து ராஷ்டிரா என்று சொல்லிக்கணும். இந்து ராஷ்டிராங்கிறதெல்லாம் ஒரு பேருக்கு, ஒரு பார்ப்பனிய ராஷ்டிராவாக. ஏன்னா அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை செயல் திட்டங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ப்பனிய மேலாதிக்கம் அங்க இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு ராஷ்டிராவாக உருவாக்கணும் என்பதுதான் அவங்களுடைய குறிக்கோள். அதற்கு இடையூறாக இருப்பது முஸ்லீம்கள் மட்டும்தான். ஏன்னா எல்லாத்தையும் செரிச்சுட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய மற்ற மற்ற சமூகங்களை எல்லாம் என்ன செஞ்சாங்க, செரிச்சுட்டாங்க. எதிர்க்கிறவங்க எல்லாம் கொன்னுட்டாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஆஹ் கல்புரிக்கை கொண்டு இருக்கிறாங்க, தபோல்கரை கொலை செஞ்சிருக்கிறாங்க, ஆஹ் கௌரி லங்கேஷை கொன்று இருக்கிறாங்க. இப்படி அண்ணல் காந்தியடிகள் இருந்து ஒரு பெரிய பட்டியல், யாரெல்லாம் தங்களுடைய சித்தாந்தத்தை எதிர்க்கின்றார்களோ அவங்களை கொலை செய்கிறது, யாரெல்லாம் தங்களுடைய சித்தாந்தத்தை எதிர்க்கின்றார்களோ அவங்க வந்து பொய்யான வழக்குல ஜெயில போடுறது, இது அவர்களுடைய நிலைப்பாடு. அதனால நாம் பயந்துகிட்டு ஓரமா ஒதுங்கிட்டோம்னா வாழ்ந்ததற்கான அர்த்தம் இல்லாம போயிடும். அதனால இந்த சட்டம்ங்கிறது இந்தியாவில் முஸ்லீம்களுடைய வாழ்வாதார சட்டம். சிஏஏ எப்படி ஒரு வாழ்வாதார சட்டமோ அதே போலதான் வக்பு சட்ட திருத்த மசோதாங்கிறதும் வாழ்வாதார போராட்டம். அதனால இருக்கிற பள்ளிவாசல்களும் மதரசாக்களும் தர்காக்களும் ஈத்கா மைதானங்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்குனாங்கன்னா முஸ்லீம் சமூகத்தை அழிப்பது எளிது. அதிலிருந்து இந்த சமூகம் பாடம் படிக்கணும். அதுக்காக தன்னுடைய போராட்டத்தை மிக வீரியத்தோடு எடுக்கணும். வழக்கு, சிறை, சித்திரவதை எல்லாமே வந்து அதுக்காக நிச்சயமாக நாம் உண்மையாக போராடும் பொழுது எல்லாம் வல்ல இறைவன் நிச்சயமாக என்ன செய்வான், பொறுப்பேற்பான். இம்மையிலும் வெற்றியாளர்களாகவும் மறுமையிலும் வெற்றியாக நிச்சயமாக நம்ம என்ன செய்ய முடியும், நம்மை ஆக்குவான்ங்கிறது தான் இது நாம் கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்.
இப்போ எஸ்டிபிஐ அகில இந்திய அளவிலும் தமிழ்நாட்டிலும் எவ்வளவு மாநாடுகளை பொதுக்கூட்டங்களை நடத்தியிருக்கிறாங்க இதுக்காக?
ஒரு மிகப்பெரிய ஒரு அதாவது ஆரம்பத்திலேயே, அதாவது ஆகஸ்ட் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த சட்ட மசோதாவை, சட்ட திருத்த மசோதாவை ஆஹ் பாராளுமன்றத்துல தொடங்கும் பொழுதே நம்ம என்ன செஞ்சோம்னா அதனுடைய போராட்டங்களை கையில் எடுத்துட்டாங்க. எஸ்டிபி கட்சி டெல்லியில் முதற்கொண்டு ஜந்தர் மந்தர்ல முதற்கொண்டு இந்த போராட்டங்கள் என்ன செஞ்சுச்சுன்னா தங்களுடைய போராட்டங்களை வந்து முன்னெடுத்துட்டாங்க. அதே போல பல்வேறு மாநிலங்களிலும் போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இந்த சட்ட திருத்தத்தை ஜேபிசி வந்து கொண்டு வர போகின்றது, ஜேபிசியினுடைய குழு வந்து முடிவு முடிவுக்கு கொண்டு வந்துருச்சு அப்படிங்கிற மாத்திரத்துல அப்படிங்கிற பட்சத்துல இது இன்னும் மக்கள்கிட்ட வந்து இந்த சட்ட விழிப்புணர்வு இல்லை, இந்த சட்டம் சம்பந்தமான விழிப்புணர்வு இல்லைங்கிற அடிப்படையில மக்கள்கிட்ட என்ன செய்யணும், மிக வேகமாக கொண்டு போகணும். இது வரைக்குமே வந்து தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டோம்னா இது வரைக்கும் ஒரு பெரிய ஒரு பத்துக்கும் மேற்பட்ட மாநாடுகளை பத்துக்கும் மேற்பட்ட மாநாடுகளை இதுவரைக்கும் நடத்தி இருக்கின்றது. அதே போல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்போ கேரளத்துல இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய ஒரு ரேலியை, இன்னைக்கும் நாளை மறுநாள் மிகப்பெரிய ஒரு ரேலியை வந்து ஆஹ் ஒரு லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடக்கூடிய ரேலியை வந்து அவங்க வந்து ப்ரோக்ராம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதே போல கர்நாடகா மாநிலம், இப்படி இந்தியா முழுமைக்கும், அதே போல கடந்த பதிமூணாம் தேதி பிப்ரவரி பதிமூணாம் தேதி ஒட்டுமொத்த இந்திய தேசத்திலும் நகல் எரிப்பு, நகல் கிழிப்பு என்ற அடிப்படையில இந்த சட்ட மசோதா என்ன செய்யாங்க, மொத்தமாக கிழித்தெறியக்கூடிய, மொத்தமாக எரித்து சாம்பலாகக்கூடிய ஒரு போராட்டங்களை வந்து எஸ்டிபி கட்சி முன்னெடுத்திருக்கின்றது. அந்த வரிசையில இன்னும் வேகமாக தங்களுடைய போராட்டங்களை வந்து முன்னெடுத்து சென்றுகிட்டு இருக்கு. வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி சென்னையில மண்ணடியில தம்புச்செட்டி தெருவில மிகப்பெரிய அளவிலான இந்த போராட்டத்துடைய ஒரு வடிவம் தான் வக்புரிமை மீட்பு மாநாட்டை நடத்துவதற்கு எஸ்டிபி கட்சி திட்டமிட்டு இருக்கின்றது. பெருவாரியான மக்கள் அதுல வந்து கலந்து கொண்டு தங்களுடைய போராட்டத்தை, நீதிக்கான போராட்டத்துல தங்களுடைய பாதங்களை பதிய வைக்கணுங்கிறதையும் இந்த சமயத்துல நான் என்ன செய்யணும்னா கேட்டுக்கொள்ள விரும்புறேன்.
நன்றி.
நன்றி.